அண்ணே ஒரு புள்ள தூக்கி
கூடியிருக்கு உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நினைக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்ததால் நிற்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நினைக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்ததால் நிற்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நினைக்காதீங்க. பாதைய விட்டு விலகி பண்புடனே உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
ஆமா வாங்க வாங்க உட்காருங்க, வந்ததால் நிற்காதீங்க. பாருங்க விட்டு விலகி கொஞ்சம் பண்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னால வந்தீங்களா?
ஏய் சொல்லுங்களா, இதுக்கு முன்னே வந்ததா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னால வந்தீங்களா? இங்க இருக்கிற நாடகம் பார்க்க ஓடி வந்தீங்களா?
நீங்க இங்க இருக்க நாலு பக்கம் ஓடி வந்ததா?
வாங்க வாங்க உட்காருங்க, வந்ததால் நினைக்காதீங்க. பாதைய விட்டு விலகி உட்காருங்க, உட்காருங்க.
கொஞ்சம் பண்போடு உட்காருங்க, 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 உட்காருங்க.
பவன் படப்பில பண்ணாகி ஆனான பழனி அப்பனுக்கு வணக்க.
ஏ பகவான் படிப்பிறகு பெண்ணாக ஆனாலும் பழைய எப்பனுக்கு வணக்கம்.
பவன் படைப்படியில பண்ணாகி ஆனான பழனி அப்பனுக்கு வணக்க. தக்கவங்க வந்தவங்க உத்தவங்க சொற்கட்டு கல்யாண ஜெகனுக்கு வணக்க. தக்கவங்க வந்தவங்க உத்தவங்க சொற்கட்டு கல்யாண ஜெகனுக்கு வணக்க.
வணக்கம்.
காதலிலே கோயில் விட்டு மூட்டை விட்டு வந்த விட்டு கைலாசம் போனவருக்கு வணக்கம் வணக்கம். பாவாடை வெள்ள பாவாடை உள்ள பாவாடை கருப்பு பாவாடை பச்சை பாவாடை கட்டிக்கிட்டு மேலாட போட்டிருக்கு பாமர மக்களுக்கு வணக்கம். பாவாடை கட்டிக்கிட்டு மேலாட போட்டிருக்கு பாமர மக்களுக்கு வணக்கம். எங்க புருஷன்
ஏ புருஷே,
புரிஞ்ச புரிஞ்ச நலை போன புருஷ பச்சை ஒரு புருஷ அம்மாக்கார புருஷ அடுத்த வீட்டு புருஷ எதிர்த்த வீட்டு புருஷ பக்கத்து வீட்டு புருஷ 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 உங்க வீட்டு புருஷ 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 புருஷன் அறியாமல புள்ள குட்டி பெற்றெடுக்க புண்ணிய மணிகளுக்கு வணக்க.
ஏ புருஷ அறியாமல புள்ள குட்டி பெற்றவங்க, புள்ள குட்டி பெற்றவங்க வணக்கம்.
புருஷன் அறியாமல புள்ள குட்டி பெற்றெடுக்க புண்ணிய மணிகளுக்கு வணக்க. பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க புண்ணிய வாங்களுக்கு வணக்க.
ஏ பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க பப்பன்காரனுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க பெட்டிக்காரருக்கு வணக்க.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க பப்பன்காரனுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க ஆள்றவனுக்கு வணக்க.
பொண்டாட்டி ஒழிக வப்பாட்டி வாழ்க, பொண்டாட்டி ஒழிக வப்பாட்டி வாழ்க.
நிப்பாட்டி என்ன பொண்டாட்டி ஒழிய வப்பாட்டி வாழ்கவா?
அதுக்கே
ஐயா வப்பாட்டி வாழ்க பொண்டாட்டி என்ன நீ கொஞ்சம் என்ன நடந்துக்கிட்டு இருக்க நீ?
என்னடா சொன்ன?
ஏங்க பொண்டாட்டி வாழ்க வப்பாட்டி ஒழியங்க.
வப்பாட்டி வாழ்க பொண்டாட்டி ஒழிக.
ஓ நீ அப்படி சொல்ல வர்றியா?
எத்தனை நாளைக்கு தான் ஒரே பொண்டாட்டிய பாக்குறது, எத்தனை நாளைக்கு தான் ஒரே முறையை பாக்குறது, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறதுமே அப்படின்னு நம்மளே அடுத்த பொண்டாட்டிய பார்க்க ஆரம்பிச்சுட்டோன்னு வைக்க, அதே மாதிரி நம்ம பொண்டாட்டியே எத்தனை நாளைக்கு தான் ஒரே புருஷனா பாக்குறது, எத்தனை நாளைக்கு தான் ஒரே மூஞ்ச பாக்குறதுன்னு நினைச்சு புடிச்சுன்னு வைக்க குடும்பம் குளுக்கோஸ் ஆகி போயிடுது.
நம்மளுக்கு கொண்டாடி இருந்தா தானே.
அதனால பொண்டாட்டி நல்லா இருக்கு, பொண்டாட்டி நல்லா இருக்கணும், வப்பாட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி வாழ்க,
பொண்டாட்டி ஒழிக, வப்பாட்டி வாழ்க.
பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி வாழ்க. எத்தனை சிறப்புடைய எத்தனை நிலைக்கிறது அத்தனை பெரியருக்கும் வணக்கமே. வணக்கமே எல்லாத்துக்கும் வணக்கமே. எங்கள் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. பரம்பு கொண்ட பெரியவர்களை, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே மற்றும் சுற்று வட்டாரத்தில் வந்திருக்கும் நாடகங்கள் என்பவர்களை, வருங்காலத்தில் வளமாக்கும் வாலிப சிங்கங்களே, இந்நாடகத்தை சீரும் சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியாளர்களை மற்றும் கிராமத்தார்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கல்யாண மாணவர்களை கல்யாணம் துடித்துக் கொண்டிருப்பவர்களே, வயதுக்கு வந்தவர்களை வயது வர காத்து கொண்டிருப்பவர்களே, குழந்தை குடி பெற்றவங்கள குழந்தை குடி பக்கத்துக்கு இருபத்தி நாலு மணி கடும் முயற்சி எடுத்துக் கொண்டிருப்பவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அப்புறம் என்ன நாடகம் ஆரம்பிச்சாச்சு, வேற கச்சேரி ஆரம்பிச்சிருக்க, நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
அப்புறம் அப்புறம் நான் karakattam ஆரம்பிச்சிருக்கேன். சரி,
நாடகம் ஆரம்பிச்சாச்சுன்னா விடிய வரைக்கும் நாடகம் கலகலப்பா செழுப்பமா ஓடணும்.
ஆமா, சும்மா திட்டு திட்டுன்னு
திடு திடுன்னு இருக்காங்க. நாடகம் விடிய வரைக்கும் நல்ல முறையா நடக்கணும்னா நீங்க எல்லாம் என்ன பண்ணனே, ரெண்டு ரெண்டு நேரம் எந்திரிச்சு வீட்டுக்கு.
என்ன வேணும்? ஏய், இவ்வளவு நேரம் செலவு பண்ணி நானும் வச்சிருக்கா வீட்டுக்கு போய் இருக்க
ஆமா, விடிய வரைக்கும் நீங்க அமைதியா உட்காந்து நாடகம் பார்க்கணும்.
மொத்தமா படுத்துருவாங்க இந்த கம்பெனியில பூரா.
ஆமா ஆமா, இந்த கம்பெனி ஊரா இன்னும் கொஞ்ச நேரத்துல செட்டு.
அப்பா பாப்பா இப்பவே கண்ண கட்டுறியா?
ஆமா, இங்கிட்டு உள்ள கம்பெனி ஊரா இன்னும் கொஞ்ச நேரத்துல ரோட்டுல அடிச்சு போட்ட தவணை மாதிரியே கிடக்கு. இந்த கம்பெனியை ஊரா விடிய வரைக்கும் நாடகம் பார்க்கணும். ஆமா, கூட்டம் நான் கூட்டம் அருமையான கூட்டம். லைட்டு கட்டிட்டாங்க, கூட்டத்துக்குள்ள லைட்டே கட்டல.
ஏன்
என்ன தெரியல, லைட்டு பத்தல ஒண்ணு இருக்கு. கூட்டத்துக்குள்ள லைட்டு கட்டல சொல்லிட்டு நான் வெளியில வந்து பாக்குறேன், எனக்கு ஒரே வெள்ளை வெள்ளையா தெரியுது. என்னடா ஒரே வெள்ளை வெள்ளையா தெரியுது, எல்லாரும் வெள்ளை சட்டை ஓட்டுக்கிட்டா நாடகம் பாக்குறாங்க ஒரே இருக்குன்னு நான் விடிய வரைக்கும் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமா, இந்த மாதிரி ஒரே வாக்குல எனக்கு வெள்ளை வெள்ளையா தெரியவும் நான் வெள்ளை சட்டை ஓட்டுக்கிட்டா நாடகம் பாக்குறாங்க ஒரே இருக்குன்னு விடிய வரைக்கும் அடிச்சு தூள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன சொல் பண்ணிட்டு இருக்க? கஞ்சா
தொழில் அடிச்சு பின்னி எடுத்துக்கிட்டு இருக்கேன். விடிஞ்சு போய் பாக்குறேன், விடிஞ்சு பாக்குறேன் வெறும் செம்புலியாதான் நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கியா?
என்ன செம்மறியாடு?
வெறும் செம்புலியாதான் நாடகம் பார்த்துருக்கு.
என்ன ராம்நாடா?
ஏமா ராம்நாத் பக்கமா போட்டு விட்டாங்க நான் கொண்டாடிய அப்படி ஆகி போச்சு அன்னைக்கு கதை. அன்னைக்கு போன ஊர்ல வந்து ரெண்டே ரெண்டு வண்டி மாடு மட்டும் தான் நாடகம் பார்த்துச்சு. ரெண்டே ரெண்டு வண்டி மாடுயா. ஆமா, வண்டி கட்டிக்கிட்டு நாடகத்துக்கு வந்துருப்பா அவங்களுக்கு. வந்த ஊரா படுத்து தூங்கிட்டாங்க. விடிகிற வரைக்கும் நாடகம் பார்த்தா அந்த ரெண்டே ரெண்டு வண்டி மாடுங்க. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம ஏரியா இன்னைக்கு அப்படி இருக்கா, விடிகிற வரைக்கும் கலகலன்னு செழிப்பமா இருக்கேன். ஆமா, என்ன வந்து புண்ணியவதி ஊரா இங்கிட்டு உட்காந்துருக்காங்க, என் பங்காளிய ஊரா இங்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க. ஆமா, என்ன வந்து புண்ணியவதி எல்லாம் உட்கார்ந்து எதுக்காக அப்படி கூட்டமா உட்கார்ந்துருக்காங்க?
இப்ப மல்லிகைப்பூ மாதிரி இருக்குங்க.
நான் உள்ள ஒரு என்ன புரிஞ்சுக்கிறேன் பின்னாடி தான் சொல்றது. யாருமே அங்கே போய் கம்மங்கரையில வேலை வாங்குறது கிடையாது. எல்லாம் அங்கே கம்மங்கரையில உள்ள மேலாப்புல உள்ள பிள்ளை பூரா செதுக்கி போட்டுவிட்டு அவனை உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உட்கார்ந்து என்ன பேச வாங்குற? காலையில பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் கூடைய தலையில வச்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு சீரடிக்கு போற மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க. அங்க போன வாரத்துல பாத்தீங்கன்னா பத்து மணிக்கெல்லாம் புங்கமரத்தலையில உட்கார்ந்து சோறு திங்க ஆரம்பிச்சிருவாங்க. சோறு திங்க ஆரம்பிச்சோன்னா அவங்க ரெண்டு புண்ணியவதி ஒண்ணு சேர்ப்பாங்க. ரெண்டு ஒப்பளை ஒண்ணு சேர்ந்துட்டா போவீங்க. ஊருக்குள்ள எவன் குடும்பமா குண்டிய தூக்க போதுன்னு அர்த்தம். ஆமா, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாப்புல அங்க ஆரம்பிப்பாங்க பேச்சு. சாச்சி இந்த ராக்கமலை யாரோ வச்சிருக்காங்கல்ல, யாருக்கு? அது ஆமாக்கா, யாரோ ஒருத்தன் வந்து வந்து ஓடானாம்க்கா அப்படின்னு அவங்க ஆரம்பிக்கிற பேச்சு தாச்சா. ஊருக்குள்ள எவன் குடும்பமா குடும்ப சாய் போயிரு. ஆனா ஒரு விஷயம் என்ன, பொம்பளை ஒரு விஷயத்த சொல்லி இந்த விஷயத்தை நீ யார்ட்டையும் சொல்லிடாத சொல்லி பாருங்க. உச்சில ஆனா விடிஞ்சு வந்தேன்னு வைக்கி காலையில இந்த மாவட்டம் முழுக்க தெரியும். நாளைக்கு படுக்கும்போது மட்டும் சொல்லிட்டு பாரு, நீங்க போய் டீ கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ளே அந்த விஷயத்தை டீ கடையில பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா என்ன வந்த பங்காளி இந்த ஒரு விஷயத்த சொல்லு கிங்கு. ஆமா மாப்பிள்ளை இந்த விஷயத்தை நீ யார்ட்டையும் சொல்லிடாதன்னு சொல்லி பாரு. நம்ம ஆளு ஒரு அரை கட்டிங்க உள்ள வெளியிட்டாரு கபடிக்கிற தலையை விட்டுட்டு படுத்து கிடப்பாங்க.
இதுவரை யாரும் வச்சிருக்க நம்மளால சொல்லிருக்காங்களா?
இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு கெட்ட வழக்கம் ஒண்ணு இருக்கியா? ஒரு கெட்ட வழக்கம் ஒண்ணு இருக்கு. ஒரு அரை கட்டிக்கு மேல ஒரு முழு கட்டிங்க உள்ள தள்ளிட்டாங்கன்னு வைக்க, அப்புறம் கொஞ்சம் கூட போயிடுச்சுன்னா அப்படி வண்டி ஆறு வாரத்துல உலர ஆரம்பிச்சுடுவாங்க. அப்படியே உலர மாப்பிள்ள அந்த விஷயத்த நான் யாருக்கிட்டே சொல்ல மாட்டேன்டா. அந்த விஷயத்த நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். அந்த விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறா. அப்புறம் புதுக்கோட்டையில ஆல்ரவுண்ட் அடிக்கிற அழகர்சாமி கொண்டாட்டிய காலம் வச்சுக்கிற மணிமுத்து தான் வச்சிருக்காங்க விஷயத்த நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். ரெண்டு வருஷமா தான் வச்சிருக்காங்கிறத நான் வெளிப்படையா யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம ஆளுங்க கட்டிங்க உள்ள தள்ளிட்டாங்கன்னா உலர ஆரம்பிச்சுடுவாங்க. ஆனா அந்த குடியில பல வகையான குடி இருக்கு. நாய்க்குடி, நரிக்குடி, பன்னிக்குடி, இப்படி மூணு வகையா பிரிச்சிருக்காங்க. நாய்க்குடினா என்ன தெரியுமா? வீட்டுல புருஷன் முண்டாட்டிகளே சண்டை வந்துடும். சண்டை வந்தாப்புல நேரா ஒன்றே வாங்கி ஒரு கோட்டை வாங்கி உள்ள தள்ளிக்கிட்டு வீட்டுல வந்து கத்திக்கிட்டே கிடப்பாங்க. ஆனா அடி வாங்குறது பூரா புருஷனா தான் இருக்கு. ஆமா, வாங்குறது பூரா புருஷன்காரங்களா தான் இருக்கு. அங்க அதுதான் நடக்குது. ஆனா கத்திக்கிட்டே கிடப்பாங்க. இது வந்து நாய்க்குடி. இந்த நரிக்குடின்னு ஒண்ணு இருக்கு. நரிக்குடினா என்ன தெரியுமா? அங்க காசே இருக்காது கையில, பத்து பைசா வச்சுக்க மாட்டாங்க. சரக்கு போட காசே இருக்காது. வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையை கட்டிக்கிட்டு நேரா ஓட்டா பாஜில போய் நின்றுட்டு வந்து ஓட்டா பாஜில நின்றுட்டு எவன்டா ஈட்டா பையன் வந்து மாத்திர ஆளுங்களே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பதான் நம்ம ஆளுங்க வேலைக்கு போட்டு சம்பளம் வாங்கிட்டு அப்படி வருவேன். ஆனா இவன் வந்துட்டு இருப்பான் சும்மா அவன் சிவனேன்னு வருவேன். அவனை நம்ம ஆள் மாப்பிள்ள பக்கத்துல ஒரு மாமா நிக்கிறேன், இங்க வாடா கண்டுக்கிறாம போறேன் அப்படி சரின்னு வந்து மாமாப்பா வந்த வாக்குல அவனுக்கு ஏட்டா மாமா நிக்கிற மாமாக்கு ஏதாச்சும் வாங்குடா அப்படின்னு ஒரு இருக்கிறது கூட இவன் யாராயிரத்தை வாங்கி அவனுக்கு கொடுத்துட்டு தலையில துண்டை போட்டு இவன் வீட்டுக்கு போயிடலாம். ஆமா, இன்னொன்னு பன்னி குடின்னு ஒண்ணு இருக்கு. அது எந்த ஜனத்தை எந்த நேரம் குடிப்போம் தெரியாம குடி வாந்தி எடுத்து விட்டு வாந்தியிலே படுத்து கிடப்பாங்க. இது இது பன்னி குடி. இன்னொரு குடி இருக்கு, முக்கியமான குடி, முக்கியமான ஒரு குடி இருக்கு.
என்ன குடி?
முப்பது ரூபாய்க்கு மேல காசை வச்சுக்கிற மாட்டாங்க.
ஆ
முப்பது ரூபாய்க்கு மேல காசு இருக்காது. எப்படியாவது மண்ணு கட்டி ஒரு கட்டிங்க வாங்கிடுறாங்க. கட்டிங்க வாங்கிக்கிட்டு நேரா ஓடிட்டாங்க பாருங்கள, அப்படியே கட்டிங்க வச்சுக்கிட்டு போய் தேடுவாங்க. அவரு என்ன காசே தேடுறாங்க. யாராவது குடிச்சு போட்டு பாதி வாட்டர் பாக்கெட் வச்சிருக்காங்களான்னு இப்படி தேடி தேடி வைப்பாங்க. ஒரு இடத்துல இருக்காது. உடனே பக்கத்துல இருக்கிறவங்க கேட்க ஆரம்பிச்சிருவேன். எப்படி கேட்பாங்க? அந்த கேட்கிற லட்சணத்தையும் பார்க்கணும் மூதேவி.
எப்படி?
எப்படி அதே கொஞ்சம் தண்ணி இருந்தா ஊத்துங்க. சரி தொலைஞ்சிட்டு போறாங்க, கொஞ்சம் தண்ணி அதுல ஊத்திடுவாங்க. அதை குடிக்கிறதையும் பார்க்கணுமே, அதை எப்படி குடிப்பாங்கிறேன்.
சரி.
அண்ணன் ரெண்டு ரெண்டு கடை என்னத்த நம்ம வாங்கி வச்சிருக்க சுண்ட கடலையில அம்புட்டையும் ஓசிலே சொல்லி வார்த்து விட்டு போயிடுவாங்க.
என்ன சார்?
ஏன்னா அன்னைக்கு அப்படி ஆகி போச்சு கதை.
ஆ
விடிய வரைக்கும் நானா நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணே அப்படி கட்டால
என்ன என்ன பண்ணணும்?
அந்த காலத்துல பணம் இல்லாட்டி அவன் பணம் தான்.
ஆ
ஆமா, அந்த காலத்துல பணம் இல்லாட்டி அவன் பணம்னாங்க.
எப்படி?
இந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. செல்போன் இல்லாட்டி அவன் செத்தாண்டான்னு அர்த்தம்.
ஆ
ஆமா, ஆனா செல்லு இல்லாட்டி அவன் செத்தாண்டான்னு அர்த்தம். அந்த செல்லை வச்சுக்கிட்டு இவங்க வச்சுல வாடு. ஆமா, குளத்துக்கல்ல பேசுறான், அம்மா கல்ல பேசுறான், படுத்துக்கிட்டு பேசுறான், நின்றுக்கிட்டு பேசுறான், தூங்கிக்கிட்டு பேசுறான், வண்டியில போகும்போது பேசுறாங்க, பைக்கில போகும்போது பேசுறாங்க. முந்தா நாள் பார்க்கறேன் எங்க சித்தப்பா புளிய மரத்துல ரெண்டு பேசிருக்காங்க. ஏன் சித்தப்பா புளிய மரத்துல ரெண்டு பேசுறாங்க? எனக்கு செல்லுக்கு டவர் கிடைக்கிறா அப்படின்னு. அவன் மட்டும் செல்லுக்கு டவர் கிடைக்கல, அவனுக்கு டவர் எனக்கு தெரியுது அப்படின்னு போன் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, ஆனா எல்லாரும் போன் பேசுறாங்களேன்னு சொல்லி நானும் ஒரு போன் வாங்கினேன். ஆமா, ஒரு போன் வாங்கினா ஒரு போன் இலவசம்னாங்க.
சரி.
சரி, இன்னொரு போனை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்?
ஆ
சரி, நம்ம எங்க அத்தை மாட்ட ஒண்ணு கொண்டே கொடுப்போமேன்னு எங்க அத்தை மாட்ட ஒண்ணு கொண்டே கொடுத்தேன்.
ஆ சரி, என்ன ஓகே?
ஏங்க என்னத்த கொடுத்தேன்? அடியில கொடுத்தேன்.
ஆ ஆ
செல்போன் கொண்டே கொடுத்தேன். எங்க அத்தை மாட்ட ஒரு போனை கொடுத்தேன்.
சரி சரி.
அவனுக்கு படிக்க தெரியாது. கிராமத்துல உள்ள உள்ளதானே கூப்பிட்டு சொல்லி கொடுத்துருந்தேன். இவருக்கு செல்லுல பச்சை பட்டு நமக்கு நான் பேசு, சிவப்பு பட்டு நமக்கு நான் நின்றுக்கிறேன்னு சொல்லி அவ கையில ஒரு போனை கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஓஹோ. ஆ
போனை கொடுத்துட்டு நான் நாடகத்துக்கு வந்தேன்னா, போனை கொடுத்துட்டு நாடகத்துக்கு வரவே எனக்கு அந்த நேரம் பார்த்து இவன் எனக்கு போன் போட்டிருக்கான். போன் போட்டாங்கன்னா நான் அந்த நேரம் யாருக்கிட்டே வேற ஆளுகிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருந்திருக்கேன்.
எப்படி?
ஆமா, எங்க அக்கா மாவன் எனக்கு போன் போட்டாங்கல்ல, இந்த போன் என்ன சொல்லியிருக்கு? நான் தான் வேற ஆளுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேனே, இந்த போன் என்ன சொல்லியிருக்கு? நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் வேறொருடன் தொடர்பாக உள்ளார் அப்படின்னு இருக்கு. இவன் மறுபடியும் எனக்கு போன் போட்டிருக்கான், நீங்கள் தொடர்பு கொள்ளும் சந்தாதாரர் வேறொரு இணைப்பில் உள்ளார் அப்படின்னு. இங்க இருந்து வீட்டுக்கு போறேன், அவன் விளக்கமா தட்டு ரெடியா நிக்கிறான். ஏட்டி கேட்கிறேன், நீ யார் வழியா தொடர்பா இருக்காங்களா யாரு அப்படின்னு. யாருக்கு சொன்னது? நீ யாரே வச்சிருக்காங்களா யாரு அப்படின்னா, அது யாருக்கு சொன்னதுங்கிற அந்த சிரிக்கு தான் எனக்கு போன்ல சொல்லிட்டாங்க.
ஆனா போன்ல கம்ப்யூட்டர் பேஜ்ல இருக்கு ஏழு குடும்பம் அன்னைக்கு குடுக்க போச்சியா. ஆனா முந்தா நாள் ஒரு செல்லு வாங்கினேன் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு. பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு செல்லு என்னமோ சாமி சந்தாங்க.
இதே சாங்
அந்த சங்கு தான் அந்த சாமி சாமின்னு ஒரு செல்லை வாங்கிட்டு போனேன். அந்த செல்லை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு பாத்ரூம்ல குளிக்கும் போது அந்த பாத்ரூம் செவத்து மேல வச்சுட்டு மறந்துட்டு வந்துட்டேன்.
சரி.
மறந்துட்டு வந்தாப்புல எங்க அப்பா தான் பாத்ரூம்ல குளிக்க போனது என்ன வந்து பிடிச்சி அங்கிருந்து வேகமா வந்து என்னைய திட்டுது. ஏன்டா கம்யூனிட்டி என்னடா சோப்பா வாங்கி வந்திருக்க, சோப்பு சோப்புல குறை வர மாட்டேங்குது, ஒண்ணு வர மாட்டேங்குது, சோப்பு வாங்கி வந்திருக்க பார்த்து புகழே காட்டுது. எப்படி பதினெட்டாயிரம் செல்லையும் தண்ணிகளை போட்டு மேலுக்கு சோப்பு போட்டிருக்கு. ஆமா சோப்புல முறை வரலையா. எப்படி பதினெட்டாயிரம் செல்லையும் குளுக்கோஸா ஓட்டு அன்னைக்கு. ஆனா எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் சிங்கப்பூர்ல இருந்தாரு. சிங்கப்பூர்ல இருந்துட்டு ஆனா நம்மாலே சிங்கப்பூர் போனாங்கன்னு வந்து வாங்கி அனுப்புற சாமான் என்ன தெரியுமா? முதல்ல அந்த கோடாலி கோடாலி தெரியுமோ அந்த செட்டு பட்டத்தில் அனுப்புவாங்க. அடுத்து செல்போன். எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் சிங்கப்பூர்ல இருந்தாரு. சிங்கப்பூர்ல இருந்துட்டு ஒரு நாள் வீட்டுக்கு போன் போட்டிருக்காரு. வீட்டுல இருந்து அவன் மையன் இந்த சின்னோடு பையன், இந்த சின்னோடு பையன் வந்து போன் பேசியிருக்கான். அப்பாப்பா நல்லா இருக்கலாப்பா அப்படின்னு இருக்கான். பையன் நான் நல்லா இருக்கேன்டா, அடுத்த மாசம் சிங்கப்பூர்ல இருந்து வீட்டுக்கு வர போறேன், உனக்கு எதுனாச்சும் வேணும்னா சொல்றேன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு இருக்காரு. இவன் உடனே என்ன கேட்டுட்டான், அப்பா வரும்போது எனக்கு ஒரு பாய் ஒண்ணு வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு இருக்கான்.
என்ன
அதைத்தான் அவரும் கேட்டுட்டாரு. ஏன்டா பாய் நம்ம ஊர்ல கிடைக்காதா, இல்லடா அங்கே இருந்து பாய் வாங்கி அனுப்பிச்சிருக்க அப்படின்னு கேட்டுட்டாரு. இல்லப்பா நீ எனக்கு வரும்போது பாய் வாங்கி அப்பான்னு இருக்கா. இவர் ஏன்டான்னு கேட்டுட்டாரு. இல்லப்பா நீ சிங்கப்பூருக்கு போகும்போது நம்ம வீட்டுல இருந்து ரெண்டே ரெண்டு பாய் தான், ஒரு வாயில நான் படுத்துக்கிறேன், ஒரு வாயில அம்மா படுத்துக்கிறது, சித்தப்பா வந்தாருன்னா அம்மா மேல ஏறி படுத்துக்கிறாரு, நீ இன்னொரு வாய் வாங்கிட்டு வாப்பா அப்படின்ட்டா.
சரி.
ஏன்னா போனால அவன் விடுவான் அன்னைக்கு.
வெளிநாடு போற பூரா அப்படிதான்.
அப்படித்தான் அது.
அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
அதுதான் இங்க நடந்துட்டு வேற என்ன வேணா சொல்றேன். ஆனா இந்தியாவில பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வருமானம் வரக்கூடிய இடம் மூணே இடம் தான்.
என்ன இடம்?
ஒண்ணு ஒயின் ஷாப்பு, ஒண்ணு பள்ளிக்கூடம், ஒண்ணு ஆஸ்பத்திரி. நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. ஒயின் ஷாப்பை பத்தி சொல்ல வேண்டியது, அங்கே ஒரு ரூபா குறைஞ்சாலும் ஜனம் கொடுக்க மாட்டேன், அது வேற விஷயம். ஆனா எங்க அத்தை பையனை எப்படியோ செலவு பண்ணி ஒரு படிக்க வச்சிருக்காங்க. ஆமா, ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு பண்ணி படிக்க வச்சிருக்கேன்னு பார்த்துக்கோங்களேன். ஆமா, ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு பண்ணி படிக்க வச்சிருக்கேன். என்ன படிக்க தெரியுமா? நேற்று தான் ஒன்னாப்பு கொண்டே சேர்த்து விட்டோம். அதுக்கே ஒன்றரை லட்சம் ரூபாய் டொனேஷன். அவன் என்னைக்கு படிச்சு பெரிய ஆளா கலெக்டர் ஆகுற வரைக்கும் எப்படி இருக்கிற நாலு ஏக்கரை வித்தப்புட்டான் செலவு போல.
ஒன்னாவதுக்கே இவ்வளவு செலவா?
இன்னொரு பார்க்க போனீங்கன்னா ஆஸ்பத்திரி. ஆஸ்பத்திரி போனா டாக்டர் அப்படியே பெஞ்சில உட்காந்துருப்பாரு. வாங்க வாங்க உட்காருங்க அப்படி வந்துட்டு அன்னைக்கு நம்ம வேலை தான் பொங்க வச்சேன்னு அப்படின்னு டாக்டர் அங்கே நினைச்சிருவாரு. வாங்க உட்காருங்க அப்படின்னு கையை நீட்ட சொல்லுவாரு. கையை நீட்டினாங்க அப்படியே கூட்டி பார்ப்பாரு. உங்க பேர் என்னன்னு கேட்பாரு. சார் என்ன ஜெயபாலன். ஜெயபாலனா என்ன பண்றீங்க சார்? நான் நாடக நடிகர். அப்படியா? எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க ஒரு நாளைக்கு? திரும்ப அப்படிப்பாரு. திரும்ப இங்கே வச்சு பார்ப்பாரு. பின்னாடி நம்ம இங்கே வச்சு பார்த்துட்டு எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க சார்?
பின்னால
ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா வாங்குறேன். அப்படியா? திரும்ப திரும்ப அப்படின்னு இங்கே வச்சு பார்ப்பாரு. ஒரு மாசத்துக்கு எவ்வளவு நாடகம் போறியா அப்படின்னு. ஒரு மாசத்துக்கு நான் ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாடகம் போவேன் சார்.
விசாரணையே சரியில்லையே.
டாக்டர் அங்கே கணக்கு போட ஆரம்பிச்சிடாரு. இவன் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா வாங்குறேன், மாசம் இருபத்தஞ்சு நாள் போறான், இவனை ஒரு நாலஞ்சு தடவை வர சொல்லி ஒரு இருக்கிற ஐம்பதாயிரம் ரூபாய் பிடிங்கி போடாங்க அப்படின்னு அங்க கணக்கு போட்டுருவாரு.
புடி பண்ணிடுவாங்க.
ஆமா, முடி வச்சிருவாரு. ஆமா, இந்த இப்படி எல்லாம் வச்சு பாக்குறது எதுக்கு கேட்கிறேன்? இந்த கையை பிடிச்சி பாக்குறது எதுக்கு தெரியுமா? இடுப்பை சுத்தி எதுவும் வெளியில அருணாக்குடி ஓட்டுறானான்னு பாக்குறது இல்லையா? இந்த இங்க வச்சு பாக்குறது எதுக்கு? கையில எதுவும் கை செயின் ஓட்டுருக்கானா அப்படின்னு பாக்குறது இல்லையா? இங்க வச்சு பாக்குறது எதுக்கு? பையில எதுவும் வெயிட்டா பணம் வச்சா வாட்சி வச்சிருக்காங்கன்னா பாக்குறதுக்கு. இந்த இங்க வச்சு பாக்குறது எதுக்கு?
எதுக்கு?
கழுத்துல எதுவும் உருக்கு செயின் சங்கிலி ஓட்டுருக்கானா அப்படின்னு பாக்குறதுக்கு. அடுத்து அதோட குளோஸ் பண்ணி விட்டுறாரு.
குளுக்கோஸ் தான் தோட.
உடனே டாக்டர் சொல்லி விடுறாரு, வெட்டனும் குட்டனும் குடிக்கிட்டு போனக்காங்க, ஆபரேஷன் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா நான் பதினஞ்சு நாள்ல உனக்கு செத்து போயிடுவாங்க அப்படின்னு.
என்னங்க?
ஆமா, வெட்டனும் குட்டனும் குடிச்சிட்டு போனக்காங்க. அவங்க தான் இருந்துச்சு. ஆனா இந்த நாள் பிரச்சாரம் காரைக்குடி பக்கமா நாடாத்து போயிட்டு வந்தேன்.
ஆ
காரைக்குடி பக்கம் நாடாத்து போயிட்டு எனக்கு வயிற்று பசி ஒன்றும் பண்ண முடியல.
சரி.
சரி, காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு வடையை சாப்பிட்டு டீயை குடிச்சு போங்கன்னு சொல்லி வடை சாப்பிடலாம பருப்போட உருண்டை வடையெல்லாம் ஓட்டுனாங்க. இந்த பருப்போடை எடுத்து ரெண்டு சாப்பிட மாதிரி பருப்போடை எடுத்து புட்டு பாக்குறேன். பருப்போடையில இவ்வளவு மசில் வராது.
ஏன்
என்னடா என்னடா மசில் கிடக்குன்னு சொல்லிட்டு அதை கீழே ஓட்டுட்டேன். கீழே ஓட்டுட்டு இந்த உளுந்த வடை ஓட்டுனாங்க. உளுந்த வடை ரெண்டு சாப்பிட மாதிரி உளுந்த வடை எடுத்து புட்டு பாக்குறேன். உளுந்த வடைக்குள்ள எங்குட்டு மசில் கிடக்கு.
என்ன பண்ண?
என்னடா ஒரே மசில் மசிலா மசில் வடை ஓட்டுட்டியே அப்படின்னு கடைக்காரன் சண்டைக்கு போயிட்டேன். உடனே கடைக்காரர் ஒரே பச்சா சொல்லிட்டேன், எதா இருந்தாலும் என்கிட்ட பேசாத, உள்ள மாஸ்டர் வடை ஓட்டுறது இருக்கே, நீ போய் மாஸ்டர் கிட்ட பேசிக்க அப்படின்னு.
எப்படி?
சரி, மாஸ்டரை போய் உள்ள வாப்பன்னு சொல்லி மாஸ்டரை ரெண்டுல ஒரு பார்த்த உள்ள போய் பாக்குறேன்.
ஆ
சண்டான மாஸ்டர் ஒருத்த கையில்லாம வடை ஓட்டுருக்காங்க.
எப்படியா கையில வர மாட்டேன்?
ஆனா ஒத்த கையில இல்ல, என்ன பிரச்சனை இல்லை, ஒத்த கையை வச்சுட்டாங்க ஒரே இருக்கு. இவன் ஒத்த கை இல்லாம வடை ஓட்டுருக்கா, எப்படி இவன் ஒத்த கை இல்லாம வடை ஓட்டுறான் அப்படின்னு நின்று பாக்கணும்னு பாக்குறேன். என்ன ஒன்னா பருப்பு மாவை எடுத்து போய் உருட்டுறான். பருப்பு வடைக்கு பருப்பு மாவை எடுத்து போய் உருட்டிக்கிட்டு தொட்டு என்ன சட்டியில ஓட்டா, மறுபடியும் எடுத்து போய் உருட்டுனான். தொட்டு என்ன சட்டியில ஓட்டா. எனக்கு அப்பத்தான் தெரிஞ்சிச்சு பருப்பு வடையில உள்ளது இந்த மசூர் அப்படின்னு. உளுந்த வடையில ஓட்ட உடனே இல்ல, உளுந்த வடைக்கு ஓட்டை எப்படியா ஓட்டுவான்னு சொல்லி அதை நின்று பார்க்கணும்னு பாக்குறேன். இப்ப என்ன ஒண்ணுன்னா உளுந்த மாவை எடுத்து எப்படியா உருட்டுனான். நல்லா உருட்டிக்கிட்டான். ஆமா, ஒரு கை தானே இருக்கு. ஒத்த மாவை நல்லா உளுந்த மாவை எடுத்து உருட்டிக்கிட்டான். உருட்டிக்கிட்டு சட்டை எடுத்து என்ன சட்டியில வச்சான். மறுபடியும் எடுத்து இப்படி உருட்டுனான். சட்டை எடுத்து என்ன சட்டியில வச்சான். எனக்கு அப்பதான் தெரிஞ்சிச்சு பருப்பு வடையில உள்ளது அந்த மஜிரி, உளுந்த வடையில உள்ளது இந்த மஜிரி. இது நமக்கு தேவை மஜிரானே.
இது வேணாமே சரி உன்னோடப்பா.
ஊரு விட்டு ஊரு வந்து நகரத்திலும் நகரமாக கூடிய எஸ் அரியூர்பட்டி அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவில் உற்சவத்தை முன்னிட்டு நாடகம் நடைபெறும் கால வருகை வருகை என உங்கள் அன்போடு அழைக்கின்றார்கள். நந்தன வருடம் வைகாசி பதிமூணு இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி பன்னிரண்டு சனிக்கிழமை இரவு பத்து மணி அளவில் எஸ் அரியூர்பட்டி ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவில் முன்பாக அமைந்துள்ள வண்ண சிங்கார விண்வெளி கலையரங்கில் தமிழகத்தின் தலை சிறந்த நாடக நடிகர்கள் கொண்டு இவர் முறையிலே நடைபெறுகிற நாடகமானது ஹரிச்சந்திர மயான கண்ட நாடகம்.
ஏய், அது முந்தானத்து போனடா.
முந்தா நாள் தானே இவர்கள் முறையிலே நடைபெறுகிற நாடகமானது முத்தாரம்மன் நாடகம். அது
ஏய், நோட்டீஸ பாரியா?
சரி சரி, அது அன்னைக்கு நானும் தான் வந்திருந்தேன்.
நான் போய் மாட்டிக்கிட்டேன். கொண்டு போய் கொண்டு விட்டாங்க.
ஆமா, அது இது நாளா நக்கி போற நாளா. இவர்கள் மேலே நடைபெறுகிற நாடகமானது ஸ்ரீ வள்ளி திருமணம் என்னும் நாடகம் தற்போது சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. இதில் நடிகர்கள் நடிகை சென்றாலும் தெரியாவிட்டாலும் சொல்ல வேண்டிய கடமை தெரிந்து கொண்டு தென்னகமுகம் தனக்கடிய தலையில வெற்றி பெறும் போட்டி வரும் புராண இதிகாசங்கள் பயிற்சி திறமை பெற்ற நடிப்பு செய்த ஆரம்பிக்கின்றார் புதுக்கோட்டையைச் சேர்ந்த வைரமணி அவர்கள். இவர்களிலே வேலும் வேலும் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலும் குரலை வாய்ந்த பழைய பாடல் எதுவானாலும் புதிய பாடல் எதுவானாலும் நீங்காத உங்கள் மனதில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் அருமை சகோதரி புதுக்கோட்டையைச் சேர்ந்த கே ஜெயசாந்தி அவர்கள் இவர்களிலே வள்ளிநாயகர் நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். யோகனை சேர்ந்தவர்கள் சங்கீத சண்டமானதா சாதுரிய மேலத்துகளும் அருமை சகோதரருமான புதுக்கோட்டையைச் சேர்ந்த சொற்போர் அரசு டி ஆர் விஜய் அவர்கள் இவர்களிலே நாரதர் கலகப்பிரியில் வில்லனாக நடிக்கிறார். இங்கே இவர்களிலே அமைந்திருக்கக்கூடியது பக்கம் இடமில்ல பக்கா நிலமாக அமைந்திருக்கிறது கொண்டு இங்கே அமைந்திருக்கக்கூடிய மசை கலைஞர்கள், இசை கலைஞர்கள் அருமை சகோதரமான அருமை பின்பாட்டு அருமை சக்கரவர்த்தி ஆரம்பிக்கிறார் பி ஆர் சத்யராஜ் அவர்கள் இவர்களிலே அருமை பின்பாட்டு. அருமையான வாசிப்பு. எத்தனையோ பாடல் போட்டிருக்காங்க. இப்ப சமீபத்திலே தான் பாடல் போட்டிருக்கிறாங்க. அருமையான பாட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இப்ப சமீபத்துல ஒரு பாட்டு ஒண்ணு போட்டாங்க. என்ன பாட்டு? இப்ப தெம்மாங்கல போட்டிருக்காங்க. பாரு எப்படி தெம்மாங்கல தந்தானே தானே நன்னே தன்னானே தானே நன்னே உனக்காக உலகத்தில உனக்காக காத்திருக்கேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அடைய பாரி உனக்கு முன்ன வந்து நிற்கிறேன். உனக்கே உனக்கே உலகத்தில உனக்காக காத்திருக்கேன், நான் ஒன்னா சேரணும், அடைய பாரி உனக்கு முன்ன வந்து நிற்கிறேன். பாட்டு அப்படி ஓட்டுருக்காங்க. இப்ப கிட்ட ஒரு பாட்டு ஒண்ணு ஓட்டாங்க. அது என்ன புது பாட்டு? எப்படி கண்ணிட்டு பொண்ணா கவட்டையில
இப்ப புல்லு வந்துடுறாங்க கபடிக்குள்ள.
ஆபரேஷன் பண்ணாமலே எடுத்து காட்டுறாங்க. பாட்டு கூட அப்படி மாட்டிருக்காங்க. இப்ப இன்னொரு பாட்டு ஒண்ணு ஓட்டாங்க தெரியுமா? வெள்ளாடி வச்சு தாங்க தாங்கடா
உன்னை மல்லாக்க போட்டுக்கிட்டு பின்னாடி
ஏதாச்சும் பண்ணிருப்பாங்க. இல்ல இன்னொரு பாட்டு ஒண்ணு ஓட்டாங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு அவசரம், ஐயாவுக்கு அவன் ஓட்டிட்டு அவசரம்.
அடுத்து எப்படி உன்னை பெத்தான் பெத்தான் கையில செத்தான் செத்தான்.
கொல்ல வேலி கொல்ல வேலி மக்கள் ஓடி போன வேலிதான். இப்ப இன்னொன்னு ஓட்டாங்க. அது என்ன ஒரு பாட்டு வாயிலே நுழைய மாட்டேங்குது. அந்த பாட்டை ஓட்டாத அடுத்தால பெற்ற மாதிரியே இருக்கு. அது என்ன பாட்டு? எல்லாரும் செல்போன்லயே அந்த பாட்டு தான் இருக்கு. அது என்ன பாட்டு? ரிவா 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 விட்டா ரிவா ரிவா அம்மல விட்டா ரிவா பொம்மல விட்டா ரிவா ரிவா ஓட்டல விட்டா ரிவா ரிவா. பாட்டு கூட அப்படிதான் போட்டுருக்காங்க. என்ன பாட்டு போடுறாங்கன்னு தெரியல, வாய்க்கில நுழைய மாட்டேங்குது. இருந்தாலும் கர்கல கோடையை தென்றல் கழிவு நந்தி முருகத்தை சக்கரவர்த்தி முருகத்தை விட்ட வருமான அருமை இல்லாத அது மிருதங்க வித்தகரா மிருதங்க வித்தகருமான அருமை என்ன திண்டுக்கலை சேர்ந்த எஸ் ஏ தாஸ் அவர்கள் இவர்களுடைய மிருதகம் தமிழா. இன்னும் கொஞ்ச நேரத்துல பந்தய மாட்டுக்கு முடத்த நான் தள்ள போகுது அப்படின்னு
வந்திருக்கிறேன் நாங்க போறேன்.
இல்ல பாம்பு வேணும். ஆமா, இருந்தாலும் எங்கள் சிறப்புரை ஆளோடு கொண்டிருக்கும் ஆளோடு மாஸ்டர் ஆளோடு மாஸ்டர் argestra பிள்ளைகள் எங்களது புதுக்கோட்டையை சேர்ந்த மதிய அவர்கள் ஆளோடு மேலே காட்டுவார். ஆளோடு சிங்கா மாஸ்டருமான தன்மான சிங்கம் அருமை சகோதரமான மணிவண்ணன் அவர்கள் இவர்களுடைய தாளத்தை செய்து காட்டுவார். உன் பாட்டு ஜோலியத்தை பாட்டு. ஆமா, விடியற வரைக்கும் கை தப்பு கை தப்பு கை தப்பு கை எனக்கு தப்பு உனக்கு, அவ்வளவுதான் சோழி முடிஞ்சு வருது.
இருந்தாலும் சிறந்த முறையில் இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த அருமை என்ன உங்களை பத்தோடையும் பொதுமக்களின் செல்லாக வருக வருக உங்களை அன்போடு அழைக்கின்றார்கள். இப்படிக்கு கிராம பொதுமக்கள் மின்னல் இளைஞர்கள் நற்பணிமன்றத்தை தெரிந்து கொண்டு எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் ஒளிவெற்றி நிறுவனம் அருமை சகோதரமான ஸ்ரீ அம்மன் சர்வீஸ் எஸ் அறிவு பற்றி உரிமையாளர் ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன சிங்காரி சிங்கார ஒட்டி இந்திய நாடக துறையில் வயதிற்கு வந்த சில மாதங்களே புதுக்கோட்டையை சேர்ந்த அருமை சகோதரி ஜெயப்பிரியா அவர்கள் இவர்களுடைய
சிங்காரி சரக்கு நம்ம சரக்கு சிங்காரி அறிவையாரே சிங்காரி சரக்கு நம்ம சரக்கு இது துண்ணுண்டு ஏறுது எங்களுக்கு. வாடி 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 பட்ட புள்ள வெளியே வாடி பட்ட காட்டு கொஞ்சம்
சிங்காரி சரக்குன்னு நல்லா தான் பாருங்க. அது ஏன் இடையில வாடி போட்டா கொண்டு அதை நீங்க
ஏய் வாடி பொட்ட புள்ள.
வாடி பொட்ட பிள்ளையா? அண்ணே பொம்பளை பிள்ளைக்கு பாடுற மாதிரிங்க எனக்கு ஒரு பாட்டை பாடுங்க. நல்ல நாலு பேர் பாடு உசத்துற மாதிரி பாடுங்க. என்னை பற்றி தந்தம் தெரிய விட்டாலும்
ஏய் மாப்பிள, நேத்து எந்த போன? நேத்து நாடு அடியா.
என்னை பற்றி தந்தம் தெரிய விட்டாலும் புதுக்கோட்டை புதுக்கோட்டையை சேர்ந்த
நல்லா
நல்லா சூப்பரா இருக்கு. இதுல ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன், நான் சொல்லிக்கிறேன், ஒரு வாட்டி மைக்கே சொல்லிக்கிறேன். என்னை பற்றி
அண்ணே.
ஆமா, அருமையான சட்டி இவன் தலையில அள்ளி போட்டு நொறுக்கிறேன். அருமையான சட்டி ஒரு தடவை பேரை சொல்லிக்கிறேன் ஐயா. புதுக்கோட்டை ஐயா நான் சொல்லவே ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன்.
ஏப்பா ஏன் கையா
புதுக்கோட்டையை சேர்ந்த ஜெயபாலன் பப்புனு நொட்டு நொசுக்கு விஜய் என்ன நாயா ஒரு வாசிப்பு வாசினேன்.
அப்படியா?
நீ பிறந்த காரணத்தால் நானே அழியும் என்று இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே, ஏன் பிறந்தாய் மகனே.
எப்பா இந்த மாதிரி போயிட்டானே, இனிமே கொண்டாடி யாரும் வச்சுக்கிறது? நாம தான் வச்சுக்கணும்.
எனக்கு அப்பவே ஒரு சந்தேகம், இந்த குழலை எப்படி கொண்டு வந்திருக்கேன்னு. எனக்கு பாதைக்கு முதலில் தான் கொண்டு வந்தேன்டா. ஆனா பொம்பளை பிள்ளை பேர சொன்னா நல்லா சந்தோஷமா பாருங்க. என் பேரை சொன்னா அள்ளி வச்சுக்கிட்டு மூடுறீங்க. ஏமா ஆமா, இருந்தாலும் பொம்பளை பிள்ளை வெளியில விட்டேனே அப்படி.
இங்கே சிறந்த முறையில் ஹார்மோனியம் வாசிக்கும் ஆமா அருமை மாப்பிள்ளை சத்யராஜ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மாலை அணிக்கிறார்கள். அருமை அண்ணன் திண்டுக்கல் இசை தாசு அவர்களுக்கு மாலை அணிக்கிறார்கள்.
இங்கே ஆதரவு செய்து கொண்டிருக்கும் அருமையான மதியவர்களுக்கு மாலை அணிவிக்கிறார்கள். தாளம் செய்து கொண்டிருக்கும் அருமையன்னார் மணிவண்ணன் அவர்களுக்கு மாலை அளிக்கப்படுகிறார்கள்.
இங்கே சிறந்த முறையில் பம்பரம் அருமை சகோதரர் ஜெயபால் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மாலை அணிவிக்கப்படுகிறது.
கொண்டிருக்கும் கரெக்டா இருக்கியா?
அருமை கொண்டு முதல்ல
ஆமா, ஒரு வாசனை காட்டி கலந்து விடுங்க.
கோயிலுக்கு வந்த கிடா ஓடி போச்சான்.
அண்ணே, பொம்பளை பிள்ளை வெளியில விட்டானே அப்படிங்கிறத என்ன
ஏப்பா எனக்கு ஒரு சந்தேகம், புள்ளை விடலையே கிழவிகளே கைட்டு வந்து புள்ளைய கொண்டு வந்து நம்ம
உள்ள வரலாட்டி நான் வருவேனா? ஆடி வந்தா பதினாறுங்க, ஆறாம் வந்தா யாருக்கு தெரியும்? ஆமா தெரியுமே. மூத்த சும்மா இல்லையா? ஆமா, பொம்பளை பிள்ளை வெளியில விட்டுருவான். அங்கே இங்கே மறைஞ்சிட்டு கருப்பு சாமி அங்கே கலக்கு பண்ணி, ஏன் அங்கே இங்கே மறைஞ்சிட்டு கருப்பு சாமி அங்கே கலக்கு.